வணக்கம் அன்பிற்கினிய சிறுகதை நேசர்களே. இன்றைய சிறுகதை நேரம் பகுதியினிலே நாம் காண இருக்கின்ற சிறுகதையினுடைய பெயர் ஐபோன். கதாசிரியர் திரு வாஷிங்டன் ஸ்ரீதர் அவர்கள். ஐபோன் கதாசிரியர் திரு வாஷிங்டன் ஸ்ரீதர் அவர்கள். நேரடியாக நாம் இப்பொழுது கதைக்குள் செல்வோம் நேயர்களே. இன்றைய தினம் சைபர் கிரைம் தொடர்புடைய பல பிரச்சனைகளை நாம் சந்தித்து கொண்டிருக்கிறோம். நாடெங்கிலும் உலகெங்கிலும் தவறான நபர்கள் ஏதோ ஒரு பெயரில் வங்கியிலிருந்து பேசுவது போலவோ தவறான தகவல்களை கேட்டு நம்மிடமிருந்து தகவல்களை திருடி நம்முடைய கம்ப்யூட்டரை ஹேக் செய்கிறார்கள், ஃபோனை ஹேக் செய்கிறார்கள், தகவல்களை திருடுகிறார்கள், பல அராஜகங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். சரி, இப்பொழுது இந்த கதையில் இந்த மாதிரியான யுக்தி எப்படி பயன்படுத்தப்படுகிறது என்பதனையும் நாம் இப்பொழுது நேரடியாக காண்போம். ஐபோன் திரு வாஷிங்டன் ஸ்ரீதர். பாலுவின் கைபேசி, அதாவது அது ஒரு ஐபோன், ஒலித்தது. ஸ்கிரீனில் யூஎஸ் டிபார்ட்மெண்ட் ஆஃப் பாஸ்போர்ட் என்ற பெயரும் அதற்கான எண்ணும் தெரிந்தன. வாஷிங்டன் டிசி என்றும் இருந்து முக்கியமான செய்தியோ என சில வினாடிகள் பாலு நினைத்தாலும் பாஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டு தன்னை கூப்பிட வேண்டிய அவசியம் இருக்காதே, ஏதாவது போலி நம்பராக இருக்குமோ, மோசடி ஆசாமியோ என்று சளைத்து கொண்டான். புறக்கணித்தானே தவிர ஏதோ ஒரு சங்கடம் அவன் மனதை நெருட ஆரம்பித்தது. உடனே தன்னுடைய யூஎஸ் பாஸ்போர்ட்டை எடுத்து பார்த்தான். இன்னும் 8 மாதங்களில் புதுப்பிக்க வேண்டும், ஒன்றும் அவசரமில்லையே, எதற்காக இப்பொழுது யூஎஸ் டிபார்ட்மெண்ட் ஆஃப் பாஸ்போர்ட் தனக்கு ஃபோன் செய்ய வேண்டும்? சந்தேகம் துளிர்விட ஆரம்பித்தது. அதை வளர்க்க விரும்பாதவனுக்கு ஒதுக்கி தள்ளவும் முடியவில்லை. சின்ன தடுமாற்றம், மனதில் இறுக்கம். மறுபடியும் அதே எண்ணிலிருந்து ஃபோன் வந்தது. இம்முறை பாலுவால் அதை புறக்கணிக்க முடியவில்லை. ஹலோ பாலு, பாலு தான் பேசுகிறேன். யூஎஸ் டிபார்ட்மெண்ட் ஆஃப் பாஸ்போர்ட் ஆஃபீஸ்லேருந்து ஏஜென்ட் சீசா பேசுகிறேன். Agent number 8638075L. நீங்கள் பலராம் தானே? உங்கள் பாஸ்போர்ட் நம்பர் 6657585225 இதானே? ஒரு முக்கியமான விஷயம். தெளிவான இந்த பெண்ணின் குரலில் அதிகாரமும் தொனித்தது. தன்னுடைய பாஸ்போர்ட் நம்பரை சரியாக சொல்கிறாளே, நிச்சயமாக ஏதாவது தகராறு இருக்குமோ என்று நினைத்து, ஆமாம், நான் பலராமன் தான் பேசுகிறேன், என்ன விஷயம் என்றான். நீங்கள் சமீபத்தில் இந்தியா போயிட்டு வந்தீங்களா?
ஆமாம், போயிட்டு வந்து ஒரு 4 மாதம் ஆச்சுது. நீங்கள் 6 லட்சம் US dollar கரன்சியை இந்தியாவுக்கு எடுத்து போனதாகவும் அதை ஹவாலா மார்க்கெட்டில் ரூபாவாக மாற்றினதாகவும் இந்தியன் ரிசர்வ் பேங்க் மூலியமாக எங்களுக்கு தகவல் வந்திருக்கு. உங்கள் மேலே ஒரு மோசடி கேஸ் பதிவாயிருக்கு. ஏஜென்ட் சீசா நிதானமாக ஆனால் அழுத்தமாக பேசினாள். அவள் குரலில் மிரட்டல் மறைந்து இருந்ததோ? நோ நோ, இல்லவே இல்லை, இது தவறான ஒரு கேஸ். மிஸ்டர் பலராமன், எங்கிட்ட நீங்கள் விவாதம் பண்ண வேண்டாம். கேஸ் முடிகிற வரைக்கும் உங்கள் பேங்க் அக்கௌண்ட் எல்லாம் நாங்கள் ஃப்ரீஸ் பண்ணிவிடுவோம். விசாரணையை இந்தியன் ரிசர்வ் பேங்க் அங்கே செய்யும், நாங்கள் இங்கே செய்கிறோம். பலமிழந்த பலராமனுக்கு தலை சுற்றுவது போல் இல்லை, நிச்சயமாகவே சுற்றியது. சோபாவில் சாய்ந்தான், கண்களை மூடிக்கொண்டான். பேங்க் அக்கௌண்ட்லாம் மூடியாச்சுன்னாக்கா வீட்டு செலவுக்கு பணம் வேணும், மாதம் மாதம் கிரெடிட் கார்டுக்கு பணம் கட்டணும். ஹலோ மிஸ்டர் பலராமன். சீசாவின் குரல் பாலுவை உலுக்கியது. எஸ், ஹலோ, நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? திடீரென்று பாலுவுக்கு பலத்த சந்தேகம் வந்தது. இந்த ஏஜென்ட் சீசா மோசடியில் பணம் கறக்கிற கூட்டத்தில் ஒருத்தியாக இருப்பாளோ? நான் ஒரு கேள்வி கேட்கலாமா? நீங்கள் என்ன கேட்பீங்கன்னு தெரியும் மிஸ்டர் பலராமன். நான் உண்மையிலேயே யூஎஸ் பாஸ்போர்ட் ஆஃபீஸ்லேருந்து தான் பேசுகிறேனான்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கு. பரவாயில்ல, ஒரு நிமிஷம் ஃபோனில் இருங்க. உங்கள் ஏரியா போலீஸ் ஷெரீஃப் ஆஃபீஸுக்கு நான் ஃபோன் போட போகிறேன். ஷெரீஃப் மார்டின் உங்ககிட்ட பேசுவார். அடுத்த நிமிஷம் லைனில் ஷெரீஃப் குரல். மிஸ்டர் பலராமன், நான் ஷெரீஃப் மார்டின் பேசுகிறேன். உங்கள் பேரில் ஒரு சீரியஸ் கேஸ் இருக்குது. இன்னும் 2 நாளைக்குள்ளே உங்களுக்கு கோர்ட்லேருந்து சம்மன்ஸ் வரும். ஷெரீஃப் மார்டின் பேச்சில் பலத்த ஸ்பானிஷ் வாடை. அமெரிக்காவில் ஸ்பானிஷ் பேசும் போலீஸ் அதிகாரிகள் நிறைய இருப்பது மிகவும் சகஜம். இதை பற்றி பாலு சிறிதும் கவலைப்படவில்லை. நான் உங்கள் ஆஃபீஸுக்கு இப்போவே நேராக வந்து உங்களை சந்திக்கலாமா? பாலுவின் யோசனை. எதுக்கும் ஒரு இமிக்ரேஷன் லாயரை உங்க கூட அழைச்சிட்டு வாங்க. ஷெரீஃப் மார்டின், நான் ஒரு யூஎஸ் சிட்டிசன். அதனால என்ன? தப்பு செய்கிறவங்க சிட்டிசனாக இருந்தாலும் பாஸ்போர்ட்டை சஸ்பெண்ட் பண்ணலாம். ஓகே, ஒரேடியாக மறுக்கவும் சான்ஸ் இருக்குது. டிபார்ட்மெண்ட்டுக்கு ஃபுல் ரைட்ஸ் இருக்குது. சிட்டிசன்னு சொல்கிறவங்களுக்கு இது தெரிஞ்சிருக்கணுமே. நீங்கள் யூஎஸ் பாஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டோட ஒத்துழைக்கிறது தான், அதை பற்றி யோசனை பண்ணுறது தான் நல்லது.
பாலுவின் ஃபோன் ஷெரீஃப் மார்ட்டினுடைய எண்ணை காட்டியது. அதனை உடனே ஃபோனில் சேவ் செய்து கொண்டான். உடனே இன்டர்நெட் மூலமாக அது போலீஸ் ஷெரீஃப் ஆஃபீஸ் எண்தானா என்று உறுதியும் செய்து கொண்டான். ஏஜென்ட் சீசா மீது இப்பொழுது அவனுக்கு நம்பிக்கை வந்தது. ஹலோ மிஸ்டர், ஷெரீஃப் மார்ட்டின் மிரட்டினார். சார், நான் இப்போ என்ன செய்யணும்? அதை ஏஜென்ட் சீசாவே சொல்லுவாங்க. நீங்கள் என்ன எப்போ வேணாலும் காண்டாக்ட் பண்ணலாம். Good luck mister Balaraman. ஃபோனை வைப்பதற்கு முன் இன்னொரு முறை பாலுவின் பெயரை நன்றாக சுதப்பி விட்டுத்தான் வைத்தார். உடனே லீசாவின் குரல் கேட்டது. இப்போது சந்தேகம் போச்சா? நான் யாருக்கும் அட்வைஸ் கொடுக்கறதில்ல, கொடுக்கவும் கூடாது. நீங்கள் சட்டப்படி நடக்கிறவர்னு நினைக்கிறேன். அதனால் உங்கள் பிரச்சனையை தீர்த்து வைக்க ஒரு நல்ல வழியை சொல்கிறேன். நான் தான் இப்படி சொன்னேன்னு யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது, சரியா? ஏஜென்ட் சீசாவின் கரிசனம் பாலுவின் மனசுக்கு சற்றே இதமாக இருந்தது. இன்னும் கொஞ்ச நேரம் அவளுடன் பேசினால் மனசை தொட்டுவிடும். ரொம்ப நன்றி. என்ன வழி என்று பாலுவின் குரலில் துடிதுடிப்பு. உங்கள் பேங்க் வந்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தானே இருக்குது? ஏன் கேட்குறீங்க? நான் சொல்கிற அமௌண்ட்டை யூஎஸ் பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு நீங்கள் இம்மிடியட்டாக அனுப்பணும். அவங்க கேஸ் டிஸ்மிஸ் பண்ணுறதுக்கு உடனே ஆர்டர் போட்டுருவாங்க. ஷெரீஃப் ஆஃபீஸுக்கும் அந்த ஆர்டர் போயிடும். 2 days only உங்களுக்கு புது பாஸ்போர்ட் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரீ. பணமா? பாஸ்போர்ட் ஃபீஸுங்கிறது $130 தானே? ஃபார்ம் DS-82, என் ஃபோட்டோ 2, ஃபீஸ் எல்லாத்தையும் நான் இன்றைக்கே தபால் அனுப்பிச்சிடுறேன். ஓ, I'm sorry, நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க. நார்மல் ப்ராசஸில் உங்கள் பாஸ்போர்ட் புதுப்பிக்க முடியாது. உங்கள் மேலே ஒரு சீரியஸ் கேஸ் இருக்குது. $130 கொடுத்து நீங்கள் இந்த மேட்ரை முடிக்க முடியாது. நான் சொல்கிறது வேறு அமௌண்ட். எவ்வளவு மேடம்? Not அதிகம் கிடையாது. $9,882 மட்டும்தான். எதுக்கும் உங்கள் பேங்க்லேருந்து ஒரு $10,000 எடுங்க. அப்போ தான் பேங்க்லேயும் சந்தேகம் வராது. அதை நான் சொல்கிற கடைக்கு போய் 5 எலக்ட்ரானிக் கிஃப்ட் சர்டிஃபிகேட் ஒன்று ஒன்றும் $2,000 மதிப்புக்கு வாங்கி பாஸ்போர்ட் ஆஃபீஸ் நம்பருக்கே உங்கள் ஃபோன்லேருந்து அனுப்பிச்சிடுங்க. அவங்க உடனே உங்களுக்கு 5 கன்ஃபர்மேஷன் நம்பர் அனுப்புவாங்க. அதை 2 நாள் கழித்து பாஸ்போர்ட் ஆஃபீஸில் கொடுத்தீங்கன்னா உங்கள் புது பாஸ்போர்ட் கைக்கு வந்துடும். நீங்கள் பணம் அனுப்பிச்சோடனே நான் பாஸ்போர்ட் ஆஃபீஸில் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி ஸ்பெஷல் நம்பர் டெக்ஸ்டில் அனுப்பிச்சிட்றேன். ஏஜென்ட் லீசா மிக நிதானமாக சொன்னாள்.
மேடம், பாஸ்போர்ட் ஆஃபீஸில் எந்த தகராறும் இருக்காதே. என் மேலே நம்பிக்கை இல்லைன்னா நீங்கள் செய்ய வேணாம் மிஸ்டர் பலராமன். அப்படி இல்லை, நீங்கள் செய்கிற உதவிக்கு ரொம்ப நன்றி மேடம். நாம் சட்டப்படி நடக்கிற மக்களாச்சே இல்லையா? மனசாட்சி இருக்கிற மக்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த உதவி கூட செய்ய வேணாமா? இருக்கட்டும். நான் சொன்னதெல்லாம் தெளிவாக இருந்ததா? இல்லை மறுபடியும் சொல்லணுமா? நோ நோ நோ, எல்லாமே எனக்கு தெளிவாக புரிஞ்சுது. உங்கள் பேச்சு ஆரம்பத்துலேருந்தே ரொம்ப தெளிவாக இருக்குது மேடம். Very good. உங்கள் ஃபோன் மட்டும் இந்த காரியம் முடிகிற வரைக்கும் கட் பண்ணாமல் இருக்கணும். ஓகே? லொக்கேஷன் சர்வீஸையும் ஆனில் வச்சுடுங்க. நம்ம பேசுகிறது ரெக்கார்ட் ஆகணும். நான் ரெக்கார்டிங்கை உங்களுக்கு அனுப்பிச்சிடுறேன். இது நல்ல எவிடன்ஸாக இருக்கும் இல்லையா? ஓ my God, நல்ல யோசனை. எனக்கு ஏன் அந்த மாதிரி தோணலைன்னு தெரியலையே. நிச்சயமாக நல்ல காலம் ஃபோனில் ஃபுல் சார்ஜ் இருக்குது மேடம். எக்ஸலண்ட். நீங்கள் உடனே இப்போ பேங்க்கு கிளம்புங்க. Good luck. Thank you agent Lisa. Balaraman புறப்பட்டான். அடுத்த 40 நிமிடம் வேகமாகவே ஓடியது. அவனுடைய ஃபோன் ஏஜென்ட் லீசாவுடன் கனெக்ட் ஆகியிருந்தது. லீசாவுக்கு அவன் போகும் இடமெல்லாம் எது என்று தெரிந்தது. லொக்கேஷன் சர்வீஸ் ட்ராக்கிங். பேங்க்லேருந்து $10,000 கேஷ் எடுத்துட்டேன். சூப்பர் சென்டருக்கு போங்க. நான் அனுப்புகிற டெக்ஸ்ட் மெசேஜில் இருக்கிற நம்பருக்கு அந்த பணத்தை அனுப்புங்க. மொத்தமாக அனுப்பக்கூடாது, 5 $2,000. ஓகே? ஏஜென்ட் லீசா மறுபடியும் விளக்கினாள். சில நிமிடங்களில் பாலு, எஸ், என்ன பண்ணுறீங்க? இந்த சூப்பர் சென்டரில் இன்டர்நெட் கனெக்ஷன் போயிருக்கு மேடம், இன்னும் 2 மணி நேரம் ஆகுமா என்று முடித்தான். அவங்க சொன்னதை நானும் தான் கேட்டேன். உங்கள் ஏரியாவில் வேறு சூப்பர் சென்டர் இருக்கா? இருக்குது, அங்கே நான் போகிறதுக்கு ஒரு 10-15 நிமிஷம் ஆகும் என்றான் பாலு. பரவாயில்ல, அங்கே போங்க. ஃபோனை கட் பண்ணிடாதீங்க, ஆன்லேயே இருக்கட்டும். ஓகே ஓகே, நான் போகிறேன். பாலுவின் குரலில் கொஞ்சம் எரிச்சல் ஒலித்தது. அடுத்த சூப்பர் சென்டரில் பணம் அனுப்புவதை பற்றி அவன் கேட்டபோது ஏஜென்ட் லீசா கொடுத்த நம்பர் சரியானது இல்லை என்று பதில் வந்தது. இதை கேட்ட ஏஜென்ட் லீசாவுக்கு சந்தேகம் வந்தது. மிஸ்டர் பலராமன், நீங்கள் ரொம்ப தாமதப்படுத்துகிறீங்க. நான் என்னங்க செய்கிறது? நீங்கள் சொன்னபடி 2 சூப்பர் சென்டர் போனேன், ஆனால் பணம் அனுப்ப முடியல. கொஞ்சம் இருங்க. ஏஜென்ட் லீசா சொல்லி முடித்த அடுத்த நிமிஷத்தில் மறுபடியும் ஷெரீஃப் மார்டின் லைனில் வந்தார். மிஸ்டர் பலராமன், நீங்கள் எங்களோட ஒத்துழைக்க மாட்டேன்னு சொல்கிறீங்களா? அப்படின்னா கோர்ட்லேருந்து சம்மன்ஸ் வரட்டும். ஒரு லாயர் எப்போவே ரிட்டைன் பண்ணுங்கள். ஷெரீஃப் மார்ட்டினுடைய குரல் கடுமையாக இருந்தது. ஷெரீஃப் மார்ட்டின், நான் முதலேருந்தே உங்ககிட்ட கோஆப்ரேட் பண்ணிக்கிட்டு தானே இருக்கேன். சிறிது நடுங்கிய குரலில் பாலுவின் பதில். ஓகே, அப்படின்னா ஏஜென்ட் லீசாவோட அடுத்த இன்ஸ்ட்ரக்ஷனை கேட்டு மேலே செய்யுங்கோ. நான் பிறகு உங்களோட பேசுகிறேன். உங்கள் ஃபோனை கட் பண்ணாதீங்க. நான் சொல்கிற இன்னொரு கடைக்கு போங்க பணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு. பழையபடி ஏஜென்ட் லீசா நிதானமாக பேசினாள். பலத்த யோசனையுடன் வண்டியை ஓட்டினான் பாலு.
என்னது, ஷெரீஃப் மார்ட்டின் என்ன சொன்னார்? நீங்கள் எங்களோட ஒத்துழைக்க மாட்டேன்னு சொல்கிறீங்களா? இதானே கேட்டார். அப்போது ஏஜென்ட் லீசாவும் ஷெரீஃப் மார்ட்டினும் ஒரே இடத்துலேருந்து என்கிட்ட ஃபோனில் பேசுகிறாங்களா என்ன? இது எப்படி சாத்தியம்? இன்டர்நெட்டில் பார்த்தப்போ ஷெரீஃப் மார்ட்டின் ஒரு உண்மையான போலீஸ் அதிகாரின்னு தான் காமிச்சுது. திடீரென பாலுவின் மூளையில் புது நியூரான்கள் கோடிக்கணக்கில் இயங்கியது. 10,000 வாட்டேஜ் LED bulb பிரகாசமாக ஒளித்தது. லீசா சொன்ன $10,000, $10,000, 10,000 watts மின்னொலி. ஞானோதயம் பிறந்தது. ஒரு முடிவுக்கு வந்தான். என்ன மிஸ்டர் பலராமன், பதிலே இல்லையா? அடுத்த கடைக்கு போக போகிறீங்களா இல்லையா? ஏஜென்ட் லீசா துரிதப்படுத்தினாள். ப்ளீஸ் ஏஜென்ட் லீசா, எனக்கு ரொம்ப நர்வஸ் ஆகிடுச்சுது. I am sorry, அவசரமாக நான் பாத்ரூம் போகணும். ப்ளீஸ் எனக்கு ஒரு 5 நிமிஷம் வேணும். வழியில் இருக்க கேஸ் ஸ்டேஷனில் வண்டியை நிறுத்த போகிறேன். பாலு லொக்கேஷன் சர்வீஸ் பட்டனை ஆஃப் செய்துவிட்டு ஃபோனை கட் பண்ணினான். அப்பா, என்ன நிம்மதிரா சாமி! இதை ஏன் முன்னாடியே பண்ணாமல் போனேன்? இந்த கேள்விக்கு பாலுவால் என்றைக்குமே பதில் கண்டுபிடிக்க முடியாது. பாலு அவன் ஏரியா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வண்டியை ஓட்டினான். ஷெரீஃப் மார்ட்டின்கிறது யார்? அவரிடம்தான் ஃபோன் வந்துச்சான்னு விசாரிக்கணும் இல்லையா? அவனுடைய ஃபோன் மீண்டும் மீண்டும் அலறியது. ஸ்க்ரீனில் US department of passport என்ற பெயரும் அதற்கான எண்ணும் தெரிந்தன. ஏஜென்ட் லீசா தான் உடும்பு பிடியாக துரத்துகிறாள். பாலு தயங்காமல் புறக்கணித்தான். நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னால் வண்டியை நிறுத்தினான். உள்ளே விரைந்தான். May help you? டியூட்டியில் இருந்த போலீஸ் ஆஃபீஸரின் குரல் தேனாக பாலுவின் காதில் ஒலித்தது. பாலு ஏஜென்ட் லீசாவின் முதல் ஃபோன் வந்ததிலிருந்து நடந்த சம்பவங்கள் அவ்வளவையும் நடந்ததை விவரிக்க அவன் சொன்னதை குறிப்பாக எழுதிய ஆஃபீஸர் அவனிடம் ஒரு கையெழுத்து வாங்கி கொண்டார். அதை ஒரு புகாராக பதிவு செய்து கொண்டார். அந்த போலீஸ் ஸ்டேஷனில் ஷெரீஃப் மார்ட்டின் அதிகாரியாக இருப்பதும் பாலு வைத்திருந்த அவருடைய ஃபோன் நம்பர் சரியானதே என்றும் உறுதியானது. மற்றும் 2 முக்கிய தகவல்கள் தெரிந்தன. ஷெரீஃப் மார்ட்டின் ஓர் வெள்ளையர். அவருக்கு ஸ்பானிஷ் பேசவே தெரியாது. இரண்டாவதாக, அன்று ஷெரீஃப் மார்ட்டின் வெளியூர் பயணம் போயிருக்கிறார். அவருடைய ஆஃபீஸ் ஃபோனிலிருந்து பாலுவிடம் பேசியிருக்க வாய்ப்பே கிடையாது. ஆனால் பாலுவிடம் ஃபோனில் பேசிய ஷெரீஃப் மார்ட்டின் பேச்சில் பலத்த ஸ்பானிஷ் வாடை இருந்ததே. ஷெரீஃப் ஆஃபீஸ் ஃபோனிலிருந்து வந்ததாக பாலுவின் ஃபோன் டிஸ்பிளேயில் தெரிந்தாலும் நம்பரை மாற்றிக்காட்டும் டெக்னாலஜி என்பது ஒரு பழைய வித்தை. பாலுவுக்கு மீண்டும் ஏஜென்ட் லீசாவிடமிருந்து ஃபோன் வந்தது. பாலு போலீஸ் ஆஃபீஸரிடம் தன்னுடைய ஃபோனை கொடுத்தான். This is officer Roberts. How may I help you?
அடுத்த வினாடி ஏஜென்ட் லீசாவின் ஃபோன் சட்டென்று நின்றது. பிறகு அவளிடமிருந்து ஃபோன் வரவே இல்லை. நமக்கு எத்தனையோ முறை ஃபோன் அடிக்குது, எடுத்து பேசுகிறதுக்கு முன்னாடி கவனமாக இருக்கணும். இது உங்களுக்கும் தெரியும். பொதுவாக நமக்கு தெரியாத நம்பராக இருந்துச்சுன்னா மரியாதையாக அதை புறக்கணிச்சிடுறது உசிதம். மறுபடியும் உங்களுக்கு இந்த மாதிரி சந்தேகமான ஃபோன் வந்தால் உடனே போலீஸுக்கு ஃபோன் போடுங்க. ஆஃபீஸர் ராபர்ட்ஸ் பாலுவின் கையை குலுக்கினார். Thank you very much officer Roberts. Sheriff Martin வந்தோடனே அவர்கிட்ட நிச்சயமாக இந்த விஷயத்தை சொல்லுங்கள். அவர் பேரை சொல்லி மோசடிக்காரங்க இப்படி மக்களை நிறைய ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு நேரம் ஆயிடுச்சுது, பேங்க்கில் நான் $10,000 உடனே இம்மிடியட்டாக டெபாசிட் பண்ணணும், இல்லைன்னா என் வீட்டில். பாலு முகத்தில் அசட்டு சிரிப்பு. புரியுது புரியுது, வீட்டுக்கு வீடு வாசப்படி, குட் லக். ஆஃபீஸர் ராபர்ட்ஸ் சிரித்தார். என்பதோடு இந்த கதை நிறைவு பெறுகிறது. பின் குறிப்பு: இது போன்ற மோசடிகள் உலகத்தில் பல நாடுகளில் நடக்கின்றன. ஃபோன், மின்னஞ்சல், இணையதளம் போன்ற டெக்னாலஜி மாறும் வேகத்தை விட இவற்றை பயன்படுத்தும் மோசடி முறைகள் அதிவேகமாக மாறி வருகின்றன. மோசடிகளை தவிர்ப்பதற்கான டெக்னாலஜி வளர்ந்து வந்தாலும் மோசடிக்காரர்களை துரத்தும் வேகம் மிக குறைவாகவே இருக்கிறது. பணம் மட்டுமல்ல, தங்கம், கிரிப்டோ கரன்சி எனும் மற்ற விதங்களிலும் கோடிக்கணக்கில் மோசடி தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அமெரிக்காவில் 2023ஆம் ஆண்டில் மட்டும் $100 கோடி, அதாவது நம்ம காசில் 8,400 கோடி ரூபாய் கணக்கில் சாதாரண மக்களின் பணம் மோசடிக்காரர்களின் கைக்கு வெகு சுலபமாக மாறியதாக பெட்ரல் ட்ரேட் கமிஷன் புள்ளி விவரம் தருகிறது. மோசடி டெக்னாலஜியை வெற்றிகரமாக நடத்தும் மோசடி கும்பல் இந்தியாவில் அதிகமாக இருக்கிறதா என்பது சர்ச்சைக்குரிய ஒன்றுதான். நிறைய இருக்கிறது என சமீப காலத்தில் தெரிய வருகிறது. என்பதோடு இந்த கதை நிறைவு பெறுகிறது. என்ன நண்பர்களே, திரு வாஷிங்டன் ஸ்ரீதர் அவர்கள் எழுதிய இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? மீண்டும் நல்லதொரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வெல்க தமிழ், வாழ்க வளமுடன்.